ரகஜ ரகு ரகஜ ரகு ரகஜ ரக ரகஜ ரக ரகஜ ரக.
ஹலோ ஹலோ, ஆஹா சூப்பர் மைக் செட்டு.
பரவாயில்லையா?
எப்படி பாத்தியா?
எங்களது KS செல்வம் அண்ணா ஆடியோ அண்ணா அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது குடும்ப சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
நேற்று ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அம்மன் ஆடியன்ஸ் ஒரு ஆடியன்ஸ் வந்துருந்துச்சு.
என்ன ஆடியோஸ்
ஒண்ணு விளங்க ஆப்பிள் பேர்ல இவ்வளவு அமைக்க அடுக்கி வச்சிருந்தாப்புல.
இப்பதான் ஏத்துறாரு பிள்ளைகளை பார்த்தோன்ன.
உனக்கு மட்டும் நல்லா ஏத்துவாப்புல. சிவப்பு சட்டை.
பெரியவர்களே, பெரியவர்களே,
தாய்மார்களே, தங்கமார்களே,
அருமையில் தாய்மார்களே,
ஏழை சிறுசுகளே, கைமுட்டி ரசிகர்களே,
சரி மொழியில விழுந்துரு உனக்கு.
ஆறு உனக்கு ராமர் உண்டு.
பூரா சின்ன பசங்க நினைக்காத, பூரா ஆயுதம் பூரா அத்தம் பெருசு பார்த்துக்க.
ஆறு பூரா இப்பதான்டா ஒரு மாதத்துக்கு முன்னாடி பூரா ஸ்கூல் திறந்திருக்கு. பூரா புது டிக்கெட்டு, பூரா டீச்சரும் புது டிக்கெட்டு.
பூரா செல்லு,
டீச்சரா இல்லையா தம்பி?
பூரா
டீச்சர்லாம் நல்லா இருக்காங்களாடா?
செல்லு கில்லுலாம் கேமு கேமெல்லாம் நோண்டி நோண்டி செல்ல பூரா தடவி தடவி புண்ணாக்கி எங்க அப்பாட இன்னொரு டச் போன் வாங்கித்தான், இன்னொரு டச் போன் வாங்கித்தான், வாங்கி வாங்கி.
இரு வெள்ளச்சாமி ஒரு
பரவாயில்ல, எங்களது அற்புதமாக அது என்ன பொருள்?
பரவாயில்ல
ஊரு பேர் தெரியாம தான் என்னையும் பேரையும் சுத்த பரன்னு வந்திருக்கீங்க.
கன்னிமார் பாளையத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு காசை காசு என்று பார்க்காமல் பணத்தை பணத்தை என்று பார்க்காமல் ஏராளமான பணத்தை செலவழித்து எங்களது நாமக்கல் மாவட்டம் எங்கள் சுத்திகலத்தை சேர்ந்த சந்திரன் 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 நாமக்கல் ஐயா மேலத்தை அற்புதமாக போடப்பட்டு.
முன்னிட்டு செலவழித்து ஐயா
பரவாயில்ல பரவாயில்லையா?
பரவாயில்ல, இந்த இடத்துக்கு எப்படி போடணும்?
அதுக்கு இணையாக
எந்த ஒரு தப்பா தவற ஆடினாலும் பேசுகிறாலும் எங்களது மதுரை மாவட்டம் மேலூர் அருகில் என்று சொல்லக்கூடிய எங்களது மணிகண்டன் முத்துமாரி கரகாட்ட குழுவினர் சார்பாகவும் அப்படி எப்படி போனது இந்த இடத்துக்கு?
சார்பாகவும் போடு.
அடிய பற்றி ஆடி வெள்ளி உடம்பிடிச்சு மாறாத மாரியா அப்படி வாராளே மாரியம்மா, அவ சில்லிக்க சில்லிக்க வராளே, எங்க மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, எங்க மாரியம்மா பம்பரமா ஆடி வராளே. அவ சிலுக்க அவ சிலுக்க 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 அவ சிலுக்க சிலுக்க வராளே, எங்க மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆடி சிலுக்க சிலுக்க வராளே, என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்க தந்திடுவா,
மக்களுக்கு அருள்வாக்கு தந்திடுவா.
நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்க தந்திடுவா. நம்ம ஊரு மக்களுக்கு தெய்வத்தோட தந்திடுவா. சில்லிக்க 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 வராளே, இந்த மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. அழகான உருவம் கொண்டு ஆயிரங்கள் வந்திடுவா. அழகான உருவம் கொண்டு ஆயிரங்கள் வந்திடுவா. சில்லிக்க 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 வராளே, இந்த மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, என் முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஐயா பறந்து பறந்து வராளே, என் முத்தாரம்மா பம்பரம் ஆடி வராளே.
ஐயா பறந்து பறந்து வராளே, எங்க மாரியம்மா பம்பரம் ஆடி வராளே.
ஐயா தீச்சட்டி கையிலிருந்து வேகமாக ஓடி வரா. தீச்சட்டி கையிலிருந்து வேகமாக ஓடி வரா. வேகமாக ஓடி வந்து ஆபத்தமா ஓடி வரா.
சிலிக்க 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 மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே.
பரவாயில்லையா?
எந்த சாமியை நம்பிடுவேன், எந்த சாமி யார் சாமியை நம்ப மாட்டேன்.
என்னை பார்த்தா சாமி அடி மாதிரி தெரியுதா? இவனை பார்த்தா சாமி அடி மாதிரி தெரியுதா? இங்க பாத்தியா இல்லையா?
சத்தியத்துல வெள்ளச்சாமி நல்லா ஊம்பு குப்பு குப்புன்னு பீடியை நல்லா எடுக்கிறியே.
பாத்தீங்களா? பாத்தீங்களா தம்பி பூனமண்ட?
ஏ அவர்கிட்ட காமிக்காத அண்ணா வீட்டை நிம்மரு.
ஏய் ஏய், அவருக்கு மகள் அப்படியே கூப்பிடுறோமா எல்லாத்தையும்?
பரவாயில்ல, எந்த நண்டியா? ஆமாண்ணே,
எல்லா கரக பெண்மணிகள் வாங்கடி, லேட் ஆகிக்கிட்டு இருக்கின்ற காரணத்தினால் எந்திரிங்க எந்திரிங்க.
எதிரி எதிரி நேரம் ஆகிட்டு இருக்கு. மணி கரெக்டா ஒன்னே ஓக்கா மணி.
ஏய் ஆடி கொண்டு பட்டழகி குளிர்ச்சியான மோத்தழகி,
போடியா.
உங்க குணமான பார்வையே குறைகிறது இல்லையடி.
கொங்கு நாட்டு கரும்பே,
அடி குற்றாலத்து அரும்பே,
ஆடு கொங்கு நாட்டு கரும்பே.
அடி குற்றாலத்து அரும்பே, குங்குமப்பட்ட அழகி தா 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 தா, குங்குமப்பட்ட அழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்குமப்பட்ட அழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையே குணமான பார்வையே குறைகிறது இல்லை. அடி கொங்கு நாட்டு, அடி கொங்கு நாட்டு கரும்பே, அடி குற்றாலத்து கரும்பே, அடி கொங்கு நாட்டு கரும்பே.
ஆடி போட்ட பிள்ளை தங்க உள்ள பிள்ளை. ஆடி போட்ட பிள்ளை தங்க உள்ள பிள்ளை. ஆடி தை மாசம் பிறக்கட்டு.
அப்படி போடு சீனிகாந்த, போடியா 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 சீனிகாந்த கொக்கா போடியா.
என்ன நீங்க கேளுங்கண்ணே, அருமையான பொண்டாட்டிய விட்டு புட்டு இந்த மாதிரி பிள்ளைகளை நோண்டிக்கிட்டு அலைகிறானே, இதெல்லாம் நியாயமா?
ஏய் இன்னைக்கு மட்டும் பாரு, இன்னைக்கு மட்டும் அவனுக்கு மட்டும் பொண்டாட்டி இல்ல, ஊருக்கே சப்பளை பண்ண வந்திருக்கோம்.
அப்படியா ஊருக்கே பொண்டாட்டிய? அப்ப போங்க ஊர் மேல.
ஊரு மேலதான் போக கூடாதுங்கிறாங்கல்ல. அண்ணே அண்ணே விசில் அடிக்குதுனே.
அப்படியா? தாவணி போட்ட புள்ள தங்க உள்ள புள்ள. தாவணி போட்ட புள்ள தங்க உள்ள புள்ள. கைவாசம் போற கட்டடி, கைவாசம் போற கட்டடி, தாலி ஒண்ணு வாங்கியிருந்தாரு தாய் மாமா. அடி தாய் மாமா, அடி தாய் மாமா மகளே, அடி தஞ்சா தாய் மாமா மகளே, அடி தஞ்சா.
ஓடியா பொன்மணி பொன்மணி
ஏய் ஏய் ஏய், அருவி கட்ட பயலே, ஏய் பொட்டு வச்ச பொண்டுல அங்க வாடா டேய். போய் பச்சை மண்ணு கிட்ட போய் உன் திறமைய காட்டுற. ஏண்டா டேய், ஏண்டா பூனை திங்கிறவனே,
ஏண்டி இவ்வளவு பச்சை மண்ணு? ஏண்டி அவுத்த முண்டை?
ஏண்டா அவுத்த பயலே,
ஏண்டி இவ்வளவு சின்ன பிள்ளை?
ஏண்டா என் வடைய கடுக்கி.
அடி போட்டி கொம்மால ஓகே. ஏய்
நீங்க வாய் விட்டு சிரிச்ச நீ வப்பது பண்ணதடா எங்கிறவா, அட வாண்டா எங்கிறவா, நீ வப்பது பண்ணதடா எங்கிறவா.
ஓடு ஓடு மணிகண்ட முத்துமாரி. ஆடி குங்கும பொட்டழகி, ஆடி குளிர்ச்சியான முகத்தழகி, ஆடி உன் குணமான பாரு. ஏய் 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 ஏய், ஊரா மட்டாட்டி இந்த நட்டு நொக்குறியே, உன் மட்டாட்டி எவன் நக்க மாட்டீங்க.
இந்த போட்டோ எடுக்க விட்டுருக்கல என் பொண்டாட்டிய.
ஊர் மேலைய நல்லா ஜூம் பண்ணி எடு.
ஆமா அண்ணே 500 ரூபா கொடுக்கணும் போட்டோ எடுக்க.
ஆடி குங்கும பொட்டழகி, ஆடி குளிர்ச்சியான முகத்தழகி, ஆடி வடிவான வடிவழகி.
என்னது வடிவு?
தெரியாதா பிள்ளைய ஏன் வடிவுன்னு கேக்குறிய?
ஏன் வடிவாக இருக்கேன்?
அந்த பிள்ளைய அம்மனை குண்டியோட நுப்பாட்டி நாலு செவத்துக்குள்ளே குண்டா நிறைய பழைய சோறை வச்சு 10 மிளகாய வச்சுக்கிட்டு அப்படி கடிச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு வெள்ளச்சாமி நானும் பார்த்துக்கிட்டே.
வச்சு மிளகாய திணிச்சு விட போறியா? மிளகாய திணிச்சு விட போறேன் பிறகு.
இங்க பாரு, ஏண்டா அப்ப நீ துணி இல்லாம தான் சோறு திம்பியாடா?
ஆமா ரசிக்கணும்ல.
மானகட்ட மாமா பயல.
ஆமா குங்குமப்பட்ட அழகி குளிச்சையான முகத்தழகி, குங்குமப்பட்ட அழகி, குங்குமப்பட்ட அழகி குளிச்சையான முகத்தழகி, குங்குமப்பட்ட அழகி குளிச்சையான முகத்தழகி, கண்ணை மறைச்சுக்கிட்டு கண்ணை மறைச்சுக்கிட்டு காத்தோட போறவள அந்த வண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
ஏலே